அதுக்கு என்ன அந்த முழுமையான தாளம்.
மற்ற ஆளுக்கு மாத்துங்க. ஆ.
கை மாத்துங்க.
இது எப்படி பழகுனா அடிச்சதை பார்த்து கேட்டு பழகு, அவ்வளவுதான். இந்த ஒலி இருக்கு. இது ஒரு தேவாரம் பாடக்குள்ள இப்படி அடிக்க பாடினாங்க, ரைட்? அதுக்கப்புறம் இன்னும் உருட்டி அடிக்கிற அடி ஒன்று இருக்கு, அது எனக்கு எல்லாம் தெரியாது. நம்ம இப்படி வாசிக்கிற மாதிரி ஒரு பாட்டு ஒன்று எனக்கு சின்ன பருவத்தில் கேட்ட, மாணிக்க பாறையிலே வள்ளியம்மன் என்னமோ ஒரு பாட்டு ஒன்று எனக்கு சித்தப்பா பாடி படிப்பார். அந்த நேரத்தில் நான் கேட்டிருக்கிறேன். கண்ணால தண்ணி வந்துச்சு எனக்கு அந்த பாட்டை கேட்க. எப்படி அந்த உடுக்கும் இசையும் கடவுளோட தலைமையின் கீழ் இயங்கும் அறநெறி பாடசாலையினுடைய முதல்வர் செந்தூரன் அவர்களே, இந்த பயிற்சி நெறியினை வழங்குவதற்காக இங்கே வருகின்றிருக்கின்ற பயிற்றுவிப்பாளர் செந்தூரனுடைய தந்தை அவர்களே, அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த காலை பொழுதில் பாரம்பரிய கலைகள் தமிழர்தம் வாழ்விலே ஊறி கிடந்த அந்த கலையை வளர்த்தெடுக்கும் நோக்கோடு ஆதிபராசக்தி அறநெறி பாடசாலையினுடைய முதல்வர் செந்தூரன் அவர்கள் பல்வேறு திட்டங்களை உள்வாங்கி பல செயற்பாடுகளை செய்து கொண்டு வருகிறார். அதிலே சமயம் சம்பந்தமான அறிவுகளை மாணவர்களுக்கு வழங்குதல், அதே போல வறுமை கோட்டின் கீழ் வாழுகின்ற குடும்பங்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்குதல், வீட்டு திட்டங்களை ஏற்பாடு செய்து கொடுத்தல், அத்தோடு மிக பாரிய பணியாக எனக்கு இன்றைக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. தமிழர்களுக்குள் இருந்த பாரம்பரிய கலைகள் இன்று பல கலைகள் அழிந்துவிட்டன. ஒரு சில கலைகள் ஆங்காங்கு பின்பற்றப்படுகின்றன. அகரம் ஏற்பாட்டு குழுவினர் அன்றைய தினம் என்னை சந்தித்தார்கள். அவர்களுக்கும் இந்த ஆதங்கத்தை நான் தெரியப்படுத்தியிருந்தேன். குறிப்பாக இந்த பறைமேளம், நாட்டுக்கூத்து, நாட்டார் பாடல்கள், ஏனைய கலைகள், இசை, நாடகம், நடனம் என்று பல்தரப்பட்ட கலைகள் இன்று அருகிக் கொண்டு வருகின்றன. இதெல்லாம் தமிழர்களுடைய பாரம்பரிய கலைகள். இந்த கலைகள் இறைவனுக்கும் எங்களுக்கும் இடையில் ஒரு பிணைப்பை ஏற்படுத்துகின்ற அம்சமாக விளங்கின. தெரியுமா உங்களுக்கு? அது தெரியுமா? இப்ப பறை மேளம் பிரார்த்தனையில் பின்னி பிணைந்தது. நாங்க இத அறியாம கிராமப்புறங்கள்ல இது முதல் கூடுதலாக இருந்தது. ஆனா இன்றைக்கு நான் போயிட்டு கிராமப்புறங்கள்ல இல்ல, 100க்கு 99% இல்லை என்றுதான் சொல்லுவோம். ஒரு சில கிராமங்கள்ல மாத்திரம் இது பின்பற்றப்படுது. அதிலும் இதை மறுதளிக்கின்ற பல பேர் இருக்கிறாங்க. தாற்பரியங்கள் உணராமல் அப்படி இருக்கிறார்கள். ஆனால் இந்த உடுக்கு, பறை, நாதஸ்வரம், புல்லாங்குழல் இப்படி பல்தரப்பட்ட இசை அம்சங்கள் இறைவனோடு எம்மை கொண்டு சேர்க்கிறது. ஆகவே இந்த அருகி செல்லுகின்ற கலைகளை தமிழர்கள் மத்தியில் உணரச் செய்து அந்த கலைகளை வளர்த்தெடுப்பதற்காக ஓம் பராசக்தி அமைப்பினுடைய ஸ்தாபகர் களத்திலே இறங்கியிருக்கிறார். பல அறநெறி பாடசாலைகள்ல இப்படி எல்லாம் நடந்ததை நான் கண்டதில்லை. நானும் பல அறநெறி பாடசாலைகளை சந்தித்திருக்கிறேன். இப்படியான அம்சங்கள் நடந்ததை நான் காணவில்லை. ஆனால் ஓம் பராசக்தி அறநெறி பாடசாலையினுடைய முதல்வர், ஏற்பாட்டாளர், இந்த தமிழர்கள் தம் வாழ்வில் பிறந்த, ஒன்றி பிறந்த, பின்னி பிணைந்த இந்த கலைகளை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று ஒரு முயற்சியை எடுத்திருக்கிறார். இந்த முயற்சி வெற்றி பெற வேண்டும். இதை நீங்கள் எம் சமூகத்துக்கு விதைத்து செல்ல வேண்டும். சரிதானே? விதை விதைத்தால் முளைத்து வளரும் என. ஆகவே ஏன் இதை அறநெறி பாடசாலைகள்ல பின்பற்றுகிறோம்? அறம் நெறி, அறம் என்றால் தர்மம் என. அப்ப இதை நாங்களே பின்பற்றுகிறோம். இந்த தர்மத்தை நாங்களும் பிறருக்கு செய்ய வேண்டும். எந்த தர்மம்?